Hi viewers, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome back to my channel Kifa Vlogs. வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா காயல்பட்டினம் ஸ்பெஷல் அஹனி கறி. இது எங்கள் ஊர் பாரம்பரிய ரெசிப்பியில் ஒன்று. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. இதோட டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ரிச் அண்ட் க்ரீமியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம சப்பாத்தி, சூடான சாதம், பரோட்டா, இட்லி இதுக்கெலாம் வச்சு சாப்பிட சொல்ல இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நாம் இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் பார்க்கலாம். ahani curry செய்ய 1 கிலோ மட்டன் எடுத்துக்கோங்க. மட்டனை நல்லா க்ளீன் பண்ணி அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. நல்லா முள்ளோடு சேர்ந்த கறியாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மட்டனை மேரினேட் பண்ணி வைக்கணும். இதுக்கு 1 table spoon ginger garlic paste சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு ஃபுல்லாக தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் தான் இதுக்கு மெயினு. நிறைய தயிர் சேர்த்துக்கணும். இதோட ஒரு 10 க்ரீன் சில்லி சேர்த்துக்கோங்க. இதுதான் காரம் கொடுக்கும், அதனால் க்ரீன் சில்லி சேர்த்துக்கணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எவ்வளோத்துக்கு ஊற வைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் தயிர், உப்பு எல்லாம் கலந்து விட்டுக்கிறணும். இப்போ இதை 1 மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைக்கணும். பாதம், பிஸ்தா இதை வந்து தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு தொலி எடுத்து இதை வந்து ஒரு பேஸ்ட்டாக அரைக்கணும். இதையும் ஊற வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் கடாய் வச்சு கடாய் ஹீட் ஆனோடனே இதில் 3 டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்க்கு வந்து கீ சேர்க்கணும். 100 ml coconut oil, தேங்காய் எண்ணெய் சேர்த்து இதை சமைக்க சொல்ல இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கீயும் ஆயிலும் ஹீட் ஆன பிறகு இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மெயினாகவே ரம்பா இலை வந்து நிறைய சேர்க்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது. இப்போ 1 table spoon ginger garlic paste, 1 table spoon தயிர் இதையும் சேர்த்து நல்லா தாளிச்சுக்கோங்க. லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. வெங்காயத்தோட கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது. வெங்காயம் கலர் மாறினா அஹ்னிக்கறியோட கலரும் சேஞ்ச் ஆகும். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த மட்டனை இதோட சேர்த்துக்கிறணும். இது வந்து ஆயில்லையே ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அப்படியே தம் போட்டுருங்க.
ஆயிலில் இதை வந்து லைட்டாக வதக்க சொல்ல இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். டக்குன்னு தண்ணி விடக்கூடாது, ஏன்னா அந்த தயிர்லேயும் மட்டன்லேயுமே தண்ணி விடும். மூடி போட்டு இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே தம்மில் போட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு தம்மில் போடுங்க. இப்போ இதை எடுத்து பாருங்கள். இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கடாயில் பண்ணுறதுனால இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கணும். இதே நம்ம ப்ரெஷர் குக்கரில் பண்ண சொல்ல தண்ணி தேவையில்லை. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மட்டன் வேகிற அளவுக்கு குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ண சொல்ல இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்பப்போ எடுத்து இதை கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா கீழே அடி பிடிக்கக்கூடாது. அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க, மட்டன் வெந்திருக்குதான்னு செக் பண்ணணும். இது வந்து நம்ம சப்பாத்தி, தோசை, பூரி இதோடெல்லாம் வச்சு சாப்பிட சொல்ல இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள் இந்த அகனி கறியில் நிறைய வெரைட்டி பண்ணுவோம். எங்கள் ஊரில் காயல்பட்டினத்தில் அகனி பிரியாணி, அகனி இடியப்ப பிரியாணி இதெல்லாம் பண்ணுவாங்க. அதோட வீடியோ கூட நான் சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறேன். இப்போது நம்ம ஊற வச்சு வச்சுருந்த பாதாம், பிஸ்தா இதை தொலி எடுத்துட்டு இதோட ஒரு 10 முந்திரியும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டு மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டை மட்டன் வெந்த பிறகு தான் நம்ம அது இதோட சேர்க்கணும். 1 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கிறேன். நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இன்னும் ரிச் அண்ட் இதுவே நல்லா ரிச் அண்ட் க்ரீமியாக இருக்கும். இன்னுமே ரிச் அண்ட் க்ரீமியாக வேணும்னா நீங்கள் இன்னொரு டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. மட்டன் நல்லா வெந்த பிறகு தான் இதை சேர்க்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ அந்த ஜாரில் உள்ள தண்ணி கொஞ்சமாக ஜாரில் தண்ணி விட்டு அந்த தண்ணி இதோட சேர்த்து ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். நல்ல க்ரீமியாக டேஸ்ட்டாக வரும். இது எங்கள் ஊர் ஸ்பெஷல் அஹனி கறி. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் உங்களுக்கும் பிடிக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.